கவர்மெண்ட் பேங்க்ல ஆஃபீஸர் ஆகணுமா? உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க இது. நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க I B P S P O notification twenty twenty ஃபோரில் மட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி கேண்டிடேட் இல்லாமல் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேகன்சி, பிடபிள்யூடி கேண்டிடேட்டும் இன்க்ளூட் பண்ணால் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தஞ்சு வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கேட்டகரி வைஸ் ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எந்தெந்த பேங்க்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்திலே இருக்கிற Canara bank, Indian bank, Indian Overseas bank, Punjab National Bank, Union Bank, Bank of India, இந்த மாதிரி நிறைய பேங்க் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. டோட்டலாக லெவன் பேங்க்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இவங்க எல்லாமே அரசு துறையை சேர்ந்த வங்கிகள் தான், சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக கிராஜுவேஷன் மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா போதும், வேற எந்த எலிஜிபிலிட்டியும் தேவையில்லை. அவங்க சொல்லியிருக்கிற ஏஜ் எலிஜிபிலிட்டி மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எழுதலாம். ப்ளஸ் ஓபிசி கேட்டகரிக்கு வந்து ஒரு three year relaxation thirty three வரைக்கும் எழுதலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எழுதலாம். பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க, ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எழுதலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எழுதலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன் ரிலீஸ் ஆகி ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபரில் வந்துடும். எக்ஸாம்ஸ் அக்டோபர்லேயே வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்தெந்த மாதிரி எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எந்த மாதிரி எல்லாம் இந்த எக்ஸாமுக்கு ரெடி ஆகணும், நீங்கள் இந்த எக்ஸாம் எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுது, ப்ரிலிம்ஸில் ஸ்டார்ட் ஆகி இன்டர்வியூ வரைக்கும் முடியுது, ஓகேங்களா? இதுக்கு எல்லாமே எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் லிங்க்ல இருக்குது, ஓகேங்களா? ஒரே இடத்துல ஒரே பிளேஸில் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் கைட்லையில் இருக்குது. நீங்கள் இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பின் பண்ணியிருக்கோம். இந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எல்லாமே கரெக்டாக தெரிஞ்சு கரெக்டாக அப்ளை பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி நீங்களுமே ஆஃபீஸர் ஆகலாம். Thank you all.